வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ஈஷா இயக்கம் சார்பில் ஒருங்கிணைந்த பண்ணையம் ஒவ்வொரு நாளும் வருமானம் என்ற தலைப்பில் கருத்தரங்கு நடைபெற உள்ளது. பிப்ரவரி 9ஆம் தேதி திண்டுக்கல் PSNA கல்லூரியில் கருத்தரங்கு நடைபெறும். ஈஷா மண்காப்போம் இயக்கத்தின் கள ஒருங்கிணைப்பாளர் முத்துக்குமார் கோவையில் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். ஏற்பாடுகளை ஈஷா மண்காப்போம் இயக்கத்துடன் இணைந்து PSNA கல்லூரி மற்றும் HDFC bank குழுவினர் செய்தனர்.
ஈஷா மண்காப்போம் இயக்கம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை வந்து இயற்கை விவசாய மாநிலமாக மாற்றணுங்கிற ஒரு நோக்கத்தோட கடந்த 20 வருடங்களாக வந்து நம்ம தொடர்ந்து வந்து செயல்பட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 விவசாயிகளுக்கு வந்து நம்ம வந்து இயற்கை விவசாய பயிற்சிகளை வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பயிற்சி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அவங்கள வந்து நம்ம ஆலோசனை கொடுத்துட்ருக்குறோம். அவங்களுக்கு வாட்ஸ்அப் குழுக்களில் வந்து இணைக்கிறோம். அவங்களுக்கு கால் சென்டர் இருக்குது. அவங்களோட சந்தேகங்களை உடனடியாக கால் பண்ணி கேட்டுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பண்ணைக்கே நேரடியாக வந்து நம்ம விசிட் பண்ணி அவங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த தொடர்ந்து நாம் இப்படி ஃபாலோ பண்ணுறதுனால இது வரைக்கும் ஒரு 10,000 விவசாயிகள் இயற்கை விவசாயத்துக்கு மாறி இப்போ வந்து வெற்றிகரமாக வந்து இந்த விவசாயத்தை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு விவசாயி வந்து ஒரே ஒரு பயிரை மட்டும் நம்பி பண்ணிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து தொடர்ந்து வந்து நஷ்டத்தை தான் சந்திச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தை வந்து விவசாயிகள் வந்து கையில் எடுக்கிறப்போ நஷ்டங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. தொடர்ந்து ஒரு நிலையான வருமானத்தை வந்து இந்த ஒருங்கிணைந்த பண்ணையங்கிறது வந்து கொடுக்கும். இந்த ஒருங்கிணைந்த பண்ணையங்கிறது வந்து ஏதோ புதுசு இல்லை. நம்ம முன்னோடி விவசாயிகள், முன்னாள் விவசாயிகள், முன்னோர்கள் எல்லாமே பண்ணிட்டு இருந்த ஒரு விவசாய முறை தான். அவங்க விவசாயத்தை கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 மாடு இருக்கும், 2 ஆடு இருக்கும், கோழிகள் இருக்கும். இந்த மாதிரி ஒருங்கிணைச்சு அவங்க வந்து பண்ணிட்டு இருந்ததுனால நம்ம முன்னோர்கள் எல்லாமே ஒரு நிலையான வருமானத்தை நஷ்டம் இல்லாமல் எடுத்துட்டு இருந்தாங்க. ஒருங்கிணைந்த பண்ணையோட ஒரு மாதிரியை வந்து அங்கே உருவாக்கி இருக்கிறோம். வர்ற விவசாயிகள் எல்லாமே அதை வந்து பார்வையிட முடியும். குறிப்பாக வந்து விவசாயிகள் அவங்க தோட்டத்தில் விளைந்த பொருட்களை வந்து மதிப்பு கூட்டி இயற்கை முறையில் விளைவிச்சு நேரடியாக கொண்டு வந்து சந்தைப்படுத்துறாங்க. 50க்கும் மேற்பட்ட கடைகளும் வந்து அந்த நிகழ்ச்சியில இருக்குது. ஸோ அதனால விவசாயிகள் எல்லாருமே இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டு உங்களுடைய வருமானத்தை வந்து பல மடங்கு பெருக்கிறதுக்கு, நிலையான ஒரு விவசாயத்துக்கும் தற்சார்பு விவசாயத்துக்கும் போறதுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும்னு நாங்கள் சொல்றோம். இதுல வந்து முக்கியமா வந்து கலந்துக்கிறதுக்கு வந்து ஒரு ஃபோன் நம்பர் இருக்கு. இதுல வந்து நீங்க வந்து முன்பதிவு செய்து வந்து கலந்துக்கலாம். 8300093777 இந்த நம்பருக்கு கூப்பிட்டு முன்பதிவு செஞ்சு நீங்க இந்த நிகழ்ச்சியில வந்து எல்லாருமே கலந்துக்க முடியும்.
ராமநாதபுரம் மாவட்டம் அழகன்குளம் நாட்டார் வலசையில் 2004 முதல் அரசு டாஸ்மாக் கடை இயங்கி வருகிறது.
இந்த கடையால் பொதுமக்கள் மற்றும் பெண்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறி சிலர் கடையை அகற்றக் கோரி போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். கடை தொடங்கியது முதல் இந்த பகுதியில் எந்தவித சட்டம் ஒழுங்கு பிரச்சினையும் ஏற்படவில்லை. இந்த பகுதியில் பிளாட் போட்டு விற்பனை செய்யும் சிலர் தூண்டி விடுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே கடையை தொடர்ந்து இங்கேயே இயக்க வேண்டுமென குடிமகன்கள் வலியுறுத்தினர்.
மக்களுக்கு டிஸ்டர்ப் இருக்கா?
பொதுமக்களுக்கு எதுவுமே இதே டிஃபரன்ஸே கிடையாது. அவங்க பாட்டு ரோடு அந்த இருக்கு, ரோடு அங்கிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அது அப்பப்போ போலீஸ் வந்து அழகாக நீங்கள் யாரும் நின்றா கூட விரட்டி விட்டுறாங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடைக்காது. இந்த இடத்துக்காரவங்க விற்கணுங்கிறதுக்காண்டி ஆட்களுக்கு காசை கொடுத்து அப்படியே பிளான் பண்ணி அவங்க ஓயாமல் கம்பல்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மகளிர் மன்றம் இருக்கு, அவங்களுக்குலாம் காசு வாங்கியிருப்பாங்க போல இருக்கு. அந்த கூட்ட தலைவருக்கு மட்டும் காசு கொடுப்பாங்க போல இருக்கு. 50,000 1 லட்சம் கொடுத்தா அது வேற வேலைக்கு போகாமல் அப்படியே அங்கேயே இருந்துட்டு அந்த காசை வச்சு வீட்டு செலவு பண்ணிட்டு அப்படியே ஓடிட்டு. ஏன்னா வேலை இருக்கிறவங்க வந்து யாருமே இப்படி பண்ண மாட்டாங்க. அவ சும்மா இருக்கிறவங்க தான் அதை வந்து கம்பல்சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நல்லா தெரியுது, விஷயமா தெரியுது இப்போதைக்கு பார்க்க பார்க்க. வேற மகால் இருக்கு, அங்கே இருக்கு, எதுவுமே இல்லை. அதுக்கு அப்புறம் என்னதுக்கு தான் இது பண்றாரு, போராட்டம் பண்றாருன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
கடை வந்து பாதிப்பு வரப்போகும்போது, வீடுகள் இந்த பக்கமெல்லாம் வரப்போகும்போது தான், இடைஞ்சலாக வரப்போகும்போது தான் எடுக்கலாம். அது வரைக்கும் இப்போ உடனே வந்து கட்டணும்ல, கட்டுறதுக்கு தள்ளி தான் போகிறதுக்கு இடங்கள் பார்த்து அது பிறகு தானே கட்டணும். அது இவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. இது பண்ணிட்டு பாதிப்பு இல்லாமல் தான் இருக்குது. என்ன குடிக்கிறவங்களுக்கு தான் பாதிப்பு. எப்படின்னு கேட்டால் ரோட்டில் உட்காந்து குடிக்கிறாங்க, அவங்களுக்கு தான் இடைஞ்சல் தவிர வேறு ஆளுக்கு இடைஞ்சல் இல்லை. இது வரைக்கும் எதார்த்தமாக நிலமெல்லாம் தான் இருக்குது. ஆமாம், பொதுமக்களுக்கு எந்த இடைஞ்சல் இல்லாமல் தான் இருக்குது. அவங்க போகிறாங்க ரோட்டில் உட்காந்து. அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்?
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே செம்பூர் பகுதியில் 89 ஏக்கர் பரப்பளவில் புதிய மத்திய சிறைச்சாலை அமைப்பதற்கு இடம் தெரிவு செய்யப்பட்டு கட்டுமான பணிகள் துவங்க உள்ளது. இப்பகுதியில் புதிய சிறை அமைக்கப்படுவதால் செம்பூர், மாணிக்கம்பட்டி, தெற்கு தெரு உள்ளிட்ட 6க்கும் மேற்பட்ட கிராம மக்களின் வாழ்வாதாரம் மற்றும் சிறைச்சாலையால் அச்சுறுத்தல் ஏற்படும் என மக்கள் அச்சப்படுகின்றனர். மேலும் இப்பகுதி மக்களின் கால்நடை மேய்ச்சல் பகுதியாக இருப்பதால் புதிய சிறையை வேறு இடத்திற்கு மாற்றக்கோரி மேலூர் தாசில்தார் மற்றும் கலெக்டரை சந்தித்து மனு கொடுத்தனர். நீலகிரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 5ஆம் ஆண்டு தரங் தேசிய மாணவர் தனித்திறன் போட்டிகள் நடைபெற்றது. கல்லூரியின் நிர்வாக இயக்குநர் மற்றும் பாரதியார் பல்கலைக்கழக சிண்டிகேட் உறுப்பினருமான ராஷித் கசாலி துவக்கி வைத்தார். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். கம்ப்யூட்டரைஸ்டு ரோபோ, ஆட்டோமேட்டிக் ட்ரோன் உள்ளிட்ட ஆச்சரியமூட்டும் அறிவியல் படைப்புகளை மாணவர்கள் உருவாக்கி காட்சிப்படுத்தினர். பேச்சுப் போட்டி, நடனப் போட்டி, கவிதை, வினாடி வினா உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டது. 2 நாட்கள் நடைபெறும் போட்டியில் முடிவுகள் நாளை அறிவிக்கப்படும். அறிவியல் படைப்புகளை பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர்.
Tarang 2025 ஒரு நேஷனல் லெவல் காலேஜ் ஃபெஸ்ட்டு தான்.
இந்த ப்ரோக்ராம் ஐந்தாவது தடவை தான் நீலகிரி காலேஜ் ஆர்கனைஸ் பண்ணுறது. இந்த ப்ரோக்ராமோட ஒரு மிக முக்கியமான ஒரு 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 நோக்கம், அந்த பசங்களுக்கு இடையில் அவங்களோட ஊக்கத்தையும் ஆர்வத்தையும் ஒரு தூண்டக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. இந்த ப்ரோக்ராமில் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற 1000க்கு மீது students are participating in the event. அவங்களுக்கெல்லாம் ஒரு சாதாரணமான போட்டி மட்டும் கிடையாது. இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிற பசங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில வெற்றி கொண்டு வர்றதுக்கு, அவங்களோட ஒரு தன்னம்பிக்கை உருவாக்குறதுக்கு இந்த ப்ரோக்ராம் கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகிடும். Because அந்த அளவுக்கு ஒரு காம்படிஷன், அதே மாதிரி இன்னோவேஷன், கிரியேட்டிவிட்டி எல்லாம் ஒரு மோட்டிவேட் பண்ற ஒரு நிகழ்வு தான்.
ஹாய் ஆல், இது ஐபால், ஆலிஸ் ரோபோட்டோட அசிஸ்டன்ட். இந்த ரோபோட் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இதில் கேமரா இருக்கு. ஸோ இது வந்து நம்மளை ஃபாலோ பண்ணும். At the same time facial கெஸ்டரை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணும். இதில் ஹேண்ட் மூமெண்ட்ஸ் இருக்கு. ஸோ இது இன்ட்ராக்டிவாக இருக்கும். அட் the same time நம்மள எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
Thiruparankundram மலை விவகாரத்தில் கலெக்டர் அறிக்கையை திரும்பப் பெற வேண்டுமென எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா தெரிவித்தார்.
ஆளுங்கட்சியின் தூண்டுதலின் காரணமாக அவர் ஒரு தவறான தகவலை ஒரு அறிக்கை கொடுக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அறிக்கையிலே அதிமுக மீது குற்றம் சாட்ட வேண்டும் என்ற உணர்வோடு அந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து தாங்கள் இட்ட செய்தி, தங்களுக்கு கிடைத்த செய்தி, தாங்கள் அறிவித்த செய்தி தவறான செய்தி, அதை உடனடியாக அதிமுக மீது பழி சுமத்துகிற அந்த வார்த்தைகளை நீங்கள் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்திருக்கிறோம். ஆகவே அந்த அளவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்னும் ஒரு குழப்பத்தில் இருக்கிறார், யாருடைய கேட்பதில் இருக்கிறார். ஆகவே மாவட்ட ஆட்சித்தலைவர் சரியான முடிவெடுத்து அவர் அறிவித்த அறிக்கை ஒரு தவறான அறிக்கை, பொய்யான அறிக்கை, அவருடைய தூண்டுகோளால் அறிவிக்கப்பட்ட அறிக்கை, யாரோ எழுதி அனுப்பிய அறிக்கையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கையெழுத்திட்டிருக்கிறார் என்பதைத்தான் நாங்கள் உணர்கிறோம். ஆகவே அந்த அறிக்கையில் இருக்கிற அந்த வாசகங்களை உடனடியாக மீண்டும் திரும்ப பெற வேண்டும் என்று கேட்கிறோம். ஏன்னா அதிமுக என்பது ஜாதி மதமற்ற கட்சி. அண்ணன் மாண்புமிகு அறிஞர் எடப்பாடியார் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இந்த நீதிமன்றமும் இந்த சார்ந்த அந்த மரபுப்படியும் என்ன நடக்க வேண்டுமோ அதுதான் நடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகளோடு அனைத்து இந்திய அதிமுக மிக சரியான முறையில் காலடி எடுத்து வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களை பழிவாங்குகிற உணர்வோடு வளர்ந்து வருகிற இயக்கம் அதிமுக, மக்களுடைய இயக்கம் இருக்குது என்பதை அறிந்து இந்த குற்றச்சாட்டை வெளியிட்டிருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவரை கண்டிக்கிறோம். தொடர்ந்து அவர்கள் இந்த அறிக்கையை திரும்ப பெறாவிட்டால் அவர் மீது உடனடியாக நீதிமன்ற நடவடிக்கைக்கு அனைத்து இந்திய அதிமுக தயாராக இருக்கிறது. ஏன்னா நாங்கள் அவர் தகவல் தெரிவித்து ஒரு நாள் ஆகிவிட்டது, இன்னும் அதற்கான நடவடிக்கைகள் அவர் எடுக்கவில்லை. ஆகவே கண்டிப்பாக இதற்கான மறுப்பு கொடுக்காவிட்டால் அனைத்து இந்திய அதிமுக நீதிமன்றத்தை நாடும். மன்னிப்பு கேட்க சொல்வேன் நாங்கள். மறுப்பு தான் மன்னிப்பு.
மறுப்பு அறிக்கை தான்.
இது தவறான டெக்னிக்கலாக தப்பாக நடந்திருக்கலாம், கீழே இருக்க கிளர்க்கு தப்பாக இருக்கலாம், இல்லை ஆர்டிஓ தவறான நடவடிக்கை இருக்கலாம். அதனால் அந்த கொடுத்த அறிக்கை தவறென்று உணர்ந்து அந்த அறிக்கையை திரும்ப பெற வேண்டும், அவ்வளோதான்.
மதுரை திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாக மதுரை கலெக்டர் சங்கீதாவை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா ஆகியோர் சந்தித்தனர்.
காவல்துறையை விட்டு எங்கள் கட்சிக்காரங்கன்னு சொல்ல விட்டாங்க. உங்களுக்கு தெரியும், தாம்பரம் காவல் நிலைய அதிகாரி.
கட்சி கொடி கட்டி வந்தால் இந்த லைசன்ஸு, அது வந்து கட்சி திமுக கொடி என்பது லைசன்ஸ் மாதிரி. அது கட்டிட்டா எங்கே வேணாலும் எதை வேணாலும் கடத்திட்டு போகலாம், யாரும் தடுக்க மாட்டாங்க அப்படின்னு இந்த அரசாங்கமே சொல்லுது. காவல்துறையை வச்சு சொல்கிறாங்க, காவல்துறையை சொல்கிறாங்க. ஆக எப்படி ஒரு நிர்வாகம் நடக்குது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இன்றைக்கி இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் எவ்வளவு நேரம் நாங்கள் வாதம் பண்ணோம், நீங்கள்லாம் வெளியே இருந்தீங்க, உள்ளே நடந்த என்ன தெரியும்? அவங்க எங்களை வந்து டிஎன்ப அவங்க ஃபோட்டோகிராஃபரை எடுத்து மனு கொடுக்குற மாதிரி அங்கிட்டு போயிட்டு போனோம். நாங்கள் மனு கொடுக்கணுமா, அவங்க ஃபோட்டோ எடுத்து வெளியிடுவாங்களாம். என்னையா நாட்டில் நாங்கள் என்ன சம்மந்தமாக பேச வந்திருக்கோம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட? நாங்கள் டைவர்ஷன் போக விரும்பலை சார். எங்களை பற்றி எங்கள் கட்சியை பற்றி தவறான தகவல் இந்த இன்றைக்கி அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த அறிக்கை தவறானது, எங்கள் கட்சி பிரதிநிதி யாரும் கலந்துக்கிறல. இது உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் மீது அவர் பேர் போட்டு வந்திருக்கனால, அவர் கையொப்பம் மட்டும் வந்திருக்கனால அவர் மறுக்க வேண்டும். இல்லாவிட்டால் நீதிமன்றம் செல்வோம். எங்களுடைய அதான் கோரிக்கை.
சோழிங்கநல்லூர் பெரும்பாக்கத்தில் தற்காலிக ஒன் ஸ்டாப் சென்டர் மையத்தை செங்கல்பட்டு கலெக்டர் அருண்ராஜ் திறந்து வைத்து பேசினார்.
பல பேர் வந்து டொமஸ்டிக் கேசஸ்லாம் வந்து வருது, டொமஸ்டிக் அபியூஸ் கேசஸ் வருது, பல சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் தேவைப்படுற பல பேர் வந்து இருக்கின்றார்கள். அவங்களுக்கு வந்து உதவியாக இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் இந்த ஒன் ஸ்டாப் சென்டரை வந்து உருவாக்குவதற்கு பல நடவடிக்கைகளை எடுத்து இன்று நாம் இதை துவக்கியுள்ளோம். ஸோ வந்து இது பின்னாடி வந்து இதுதான் வந்து ஐடியா எப்படி வந்து துவங்கப்பட்டது அப்படின்னா இதுதான். அதனால வந்து இப்போ தற்காலிகமாக இந்த இடம் வந்து இப்போ நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். அதுல வந்து சில மிக வேகமாக ஒரே நாளில் வந்து இந்த எல்லாத்தையும் ரெடி பண்ணிருக்காங்க. அதுக்கு வந்து 2 மணி நேரத்தில் இதெல்லாம் ரெடி பண்ணிருக்காங்க. அதற்கு எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ், அதாவது இங்க இருக்க வேண்டிய கவுன்சிலர்ஸ், சைக்காலஜிஸ்ட், இந்த ஹெல்பர்ஸ், இந்த ஒர்க்கர்ஸ், அவங்க அதோட வேலையை வந்து ரொம்ப வேகமாக வந்து நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. அதற்கு உண்டான நோட்டிபிகேஷன், அந்த அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இந்த லாஸ்ட் டேட் ஃபார் ரிசீவிங் அதையும் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. I think 15th, 14th, 15th அந்த மாதிரி வந்து அதை டேட் போட்டிருக்காங்க. அப்படி வந்து போட்டு எல்லாம் வந்து தேவையான ஆளுங்களையும் வந்து இப்போ எடுக்க போறோம். அது மிக விரைவாக வந்து கரெக்டான இந்த இன்டர்வியூ ப்ராசஸ் அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி அதில் திறமை சைக்காலஜிஸ்ட் எடுத்து தேர்ந்தெடுத்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்படி இந்த எல்லாரையும் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ண போறோம். இதன் மூலமாக பல பேர் வந்து பயனடைவார்கள். அதனால வந்து இந்த ஒன் ஸ்டாப் சென்டர் ரொம்ப மிக சக்சஸ்ஃபுல்லான ஒன் ஸ்டாப் சென்டராக வரும் எதிர்காலத்தில். அதற்கு எனக்கு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொண்டு.